Prime டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க ஒரு சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. ஜீ தமிழ்ல ஈவினிங் ஆறு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் சீரியல் தான் கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. கண்டிப்பா சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு ஃபேன்ஸ் யாருமே எதிர்பார்க்கல. சில வாரங்களுக்கு முன்னாடி தான் டபுள் ஆக்ஷனா கொண்டு வந்திருந்தாங்க. அமுதா பவானி அப்படின்னு ரெண்டு கேரக்டர்ல கண்மணி நடிச்சிட்டு இருக்காங்க. டிஆர்பி ரொம்பவே கம்மியா இருக்கிறதால சேனல் தரப்புல இருந்து அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் சீரியலை கூடிய சீக்கிரம் முடிக்க போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. சீரியல் ஸ்டார்டிங்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருந்தது. நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கியிருந்தது. ஏழு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. சீரியலோட டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆறு மணிக்கு டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்பயும் டிஆர்பி லோவா இருக்கிறதால சீரியலை முடிக்க போற டெசிஷனுக்கு வந்திருக்காங்க. ஜீ தமிழ்ல பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.